மதுரையில் 144 தடை உத்தரவு பிறப்பித்திருக்கும் நிலையில் அமைச்சர் மூர்த்தி ஊர்வலத்திற்கு மட்டும் அரசு எப்படி அனுமதி வழங்கியது என தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள பதிவில், தமிழகம் முழுவதும் பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபடும் திமுகவினரை சட்ட நடவடிக்கைகளிலிருந்து காப்பாற்றி வருவது போல அமைச்சர் மூர்த்தியையும் சட்டத்திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்பட அனுமதிக்கிறதா திமுக அரசு என கேள்வி எழுப்பியுள்ளார். திமுகவினர் கூட்டங்களுக்கு மட்டும் அனுமதி வழங்கி பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் போராட்டங்களுக்கு அனுமதி வழங்காமல் பாரபட்சமாக செயல்படுவதை உயர்நீதிமன்றமே கண்டித்துள்ள நிலையில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி மலையின் புனிதத்தை காக்க இந்து முன்னணி உள்ளிட்ட அமைப்புகளின் போராட்டத்தினை வாயிலாக எழும் பொதுமக்களின் எழுச்சியை தடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தடை விதித்துள்ளது ஜனநாயகத்தையே கேள்விக்குறியாக்கி இருக்கிறது என அவர் கூறியுள்ளார். நாட்டின் சட்டங்களை காற்றில் பறக்கவிட்டு வரம்பு மீறி செயல்பட்டு கொண்டிருக்கும் திமுக அரசு இதற்கான விலையை நிச்சயம் கொடுக்க வேண்டியிருக்கும் என்றும் Annamalai தெரிவித்துள்ளார்.